ஹாய் விவர்ஸ், வணக்கம். ஸோ பார்க்க போகிற லெசன் பாடம் 14, இனக்குழுக்கள் மற்றும் பொருள்கள். Computer science group 11th standard computer science group 14th lesson, அலகு 4, C++ பொருள்நோக்கு நிரலாக்கம். ஸோ இந்த லெசனோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனக்குழு, பொருள்கள், ஆக்கிகள் மற்றும் அழைப்பியின் பயன்பாடுகளை புரிந்து கொள்ளுதல். அதாவது இனக்குழுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ், பொருள்கள்னா ஆப்ஜெக்ட், ஆக்கிகள்னா கன்ஸ்ட்ரக்டர். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு கான்செப்டையும் என்னன்னு புரிஞ்சுக்கிறது. ஆக்கி அழிப்பியுடன் கூடிய இனக்குழுவை பயன்படுத்தி C++ நிரல் எழுதுதல், அதாவது கன்ஸ்ட்ரக்டர் டிஸ்ட்ரக்டர் யூஸ் பண்ணி ப்ரோக்ராம் போடுறது, அதில் இருக்கிற பிழைகளை தவறுகளை திருத்துதல். ஸோ இது மூணு தான். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் இந்த பார்ட் 1 வீடியோவில் பார்ப்போம். ஸோ அடுத்த ரெண்டு கான்செப்ட் கன்ஸ்ட்ரக்டர் அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்ட் 2 வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு இனக்குழு அறிமுகம். ஓகேங்களா? C++ அப்படிங்கிறது ஸோ ஆல்ரெடி பார்த்து தான் ஜான் ஸ்ட்ரோஸ்ட்ரப் என்பவர் தான் இந்த C++ை கண்டுபிடிச்சாரு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இவர் இதுக்கு சி வித் கிளாஸஸ் அப்படின்னு தான் பேரமைச்சார். சி வித் கிளாஸஸ், ஓகேங்களா, அப்படின்னு தான் அவர் பேர் சூட்டினார். ஏன் அப்படின்னா கிளாஸ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இந்த C++ல தான் இருக்குது. இப்போ அதை பற்றி தான் இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அருவமாக்கம், அதாவது அப்ஸ்ட்ராக்ஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா உரை பொதியாக்கம், அடுத்து மரபுரிமம் மற்றும் பல்லுருவாக்கம். ஸோ இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு லெசனாக உங்களுக்கு இருக்குது. ஸோ அருவமாக்கம் நீங்கள் லாஸ்ட் வால்யூம் 1லேயே பார்த்துருப்பீங்க. என்கேப்சுலேஷன், இன்ஹெரிட்டன்ஸ், பாலிமார்பிசம் இதெல்லாம் அடுத்தடுத்த லெசனில் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இனக்குழுக்களின் தேவைகள். ஓகேங்களா? ஸோ இனக்குழுக்கள் அதாவது கிளாஸ், அதோட நீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது தரவுகளையும் தொடர்பான செயல்கூறுகளையும் ஒன்றாக சேர்த்து வைக்க வழிவகுக்கிறது. அதாவது டேட்டாவையும் ஃபங்க்ஷனையும் ஜாயின் பண்ணுற ஒரு மெத்தடுக்கு பேர் தான் இனக்குழுக்கள். அதாவது கிளாஸ், ஒரு கிளாஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட நீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு டேட்டாவையும் ஃபங்க்ஷனையும், ஒரு டேட்டானா ஒரு டேட்டா இல்லை, பல டேட்டா பல ஃபங்க்ஷன்ஸ், அதை ஒன்றாக இணைக்கும். ஓகேங்களா? இனக்குழுக்களின் வரையறை, டிக்ளரேஷன். ஓகேங்களா? எப்படி டிக்ளேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் அப்படிங்கிற கீவேர்டில் தான் ஒரு கிளாஸை நீங்கள் டிக்ளேர் பண்ணணும். அடுத்து ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட். ஒரு கிளாஸை டிக்ளேர் பண்ணணும் C++ல அப்படின்னா கிளாஸுங்கிற கீவேர்டு யூஸ் பண்ணணும், சிறப்பு சொல்லை யூஸ் பண்ணணும். அண்ட் இந்த கர்லி பிரேசஸுக்குள்ள, ஓகேங்களா, வளைந்த வளைவு குறிக்குள்ளே தான் ப்ரோக்ராம் கோட் போடணும். ஸோ பாருங்கள், கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, வரையறுப்பதற்கான பொது வடிவம். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களோட வரையறுப்பதற்கான பொது வடிவம். ஓகேங்களா? So class, class name and access specifier, அது ப்ரைவேட்டா, ப்ரொடெக்டடா, பப்ளிக்கா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மெத்தடில் டேட்டாவை நம்ம டிஃபைன் பண்ணுவோம். ஸோ அது எதுக்குங்கிறத பின்னாடி லெசனில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் பாருங்கள். ஆக்சுவலாக கிளாஸ் நேமு, அடுத்து ஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்த்தீங்களையா, lesson 13 பார்த்தீங்களையா, கட்டுருக்கள், அதே மாதிரி தாங்க ஸ்ட்ரக்டுக்கு பதிலாக கிளாஸ். ஓகேங்களா? அதே மாதிரி ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் உள்ள டேட்டா. ஸ்ட்ரக்சரில் என்னன்னா டேட்டா மட்டும்தான் வரும், ஆனால் இதில் ஃபங்க்ஷன்ஸும் சேர்த்து வரும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட உங்களோட இனக்குழுக்களும் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஒரு லெசன் பார்த்தீங்களையா, அந்த ஸ்ட்ரக்சர் லெசனும் சேம் தான். ஓகேங்களா? அதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அத்தனை டாபிக்ஸுமே இதுலேயும் இருக்குது. ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னன்னா, ஸ்ட்ரக்சரில் இன்ட்டு, ஃப்ளோட்டு, கேர் அப்படின்னு டேட்டா மெம்பர் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா டேட்டா மெம்பரும் இருக்கும், ஃபங்க்ஷன்ஸும் இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ் வித் டெஃபனிஷன்ஸும் ஒரு கிளாஸஸ்க்குள்ளே இருக்கும். அது ரெண்டையும் பிணைக்கிறனால தான் இதை ஒரு கிளாஸ் என்கேப்சுலேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், உரை பொதியாக்கம் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இனக்குழு அணுகியல்பு வரையறுப்பிகள், அதாவது இந்த ப்ரைவேட், ப்ரொடெக்டட், பப்ளிக் அப்படின்னு மூணு இருக்கு இல்லைங்களா, அக்சஸ் ஸ்பெசிஃபையர், அதாவது அணுகியல்பு வரையறுப்பிகள். ஸோ இது எதுக்காக அப்படின்னா டேட்டா ஹைடிங், தரவுகளை மறைக்கிறதுக்காக. அதாவது எல்லா டேட்டாவும் எல்லாருக்கும் நம்ம டிஸ்பிளே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? தேவையான டேட்டாவை மட்டும் நம்ம வந்து தேவையானவங்களுக்கு டிஸ்பிளே பண்ணால் போதும். ஸோ அந்த மாதிரி தகவலை மறைக்கிறதுக்கு தான் இந்த ப்ரைவேட், ப்ரொடெக்டட், பப்ளிக். பப்ளிக்னு சொல்லும்போது டேட்டாவை ஒரு கிளாஸ் மட்டும் இல்லாமல், இந்த பிளாக் மட்டும் இல்லாமல் ஹோல் ப்ரோக்ராம்லேயும் நீங்கள் அக்சஸ் பண்ணலாம் பப்ளிக்னு கொடுத்துட்டிங்கன்னா. ஓகேங்களா? ப்ரொடெக்டட்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த கிளாஸுக்கும் அது கூட இருந்து டிரைவ் பண்ண கிளாஸுக்கும் நீங்கள் அக்சஸ் பண்ணலாம். ஆனால் ப்ரைவேட்னு சொல்லிட்டிங்கன்னா இதுக்குள்ளே மட்டும்தான். ஓகேங்களா? இந்த ஓப்பன் ப்ராக்கெட்லேருந்து க்ளோஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே மட்டும்தான் அந்த டேட்டா அக்சஸ் பண்ண முடியும், வெளியில் அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ இம்பார்ட்டண்ட்டான கால்குலேஷன்ஸ், இப்போ சேலரி, இப்போ ஒரு ஸ்டாஃபோட சேலரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியணுமா? தெரியக்கூடாது. அப்போ ப்ரோக்ராமிங் போடும்போது ஒரு ஸ்டாஃபோட சேலரி, இப்போ கிளாஸ் ஸ்டாஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்போ அவங்க சேலரி எப்படி கொடுக்கணும்? ப்ரைவேட்டில் கொடுக்கணும். ஓகேங்களா? ப்ரைவேட்னு கொடுத்து சேல் அப்படின்னு கொடுக்கணும். இப்போ இந்த சேலரி இந்த பிளாக்குக்குள்ளே மட்டும்தான் ஒர்க் ஆகும். இம்பார்ட்டண்ட்டான டேட்டா ப்ரைவேட்னு கொடுத்தீங்கன்னா அந்த கிளாஸுக்குள்ளே மட்டும்தான் ஒர்க் ஆகும். வேறு கிளாஸஸ் வந்து அதை அக்சஸ் பண்ண முடியாது. ப்ரொடெக்டட்னு சொல்லும்போது அந்த கிளாஸும் அதோட டிரைவ் பண்ண கிளாஸும் அதோட ஃப்ரெண்டு கிளாஸஸ்க்குமே ஃப்ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ்க்குமே அது எக்ஸிக்யூட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் ப்ரோக்ராம் போட போட உங்களுக்கு ஈஸியாக இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போதைக்கு நினைவில் வச்சுக்க வேண்டியது, பப்ளிக்னா மெயின்லேருந்து ஹோல் ப்ரோக்ராம்லேயுமே டேட்டா நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? ப்ரைவேட்னா அந்த பிளாக்குக்குள்ளே மட்டும்தான் அதை நீங்கள் அணுக முடியும். அணுகல் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழில், அக்சஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்ட்ரக்சரை பாருங்கள். இது பார்க்கும்போது இன்னும் கிளியராக வரும். கிளாஸு, கிளாஸ் நேமு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்டூடெண்ட்டுன்னு ஒரு கிளாஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இனக்குழுக்களின் வரையறை எப்படி இருக்கணும்? கிளாஸுங்கிற கீவேர்டு ஸ்டூடெண்ட். அடுத்து ப்ரைவேட். இப்போ ப்ரைவேட்னு சொல்லிட்டா இந்த பிளாக், இந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுங்கிற பிளாக்குக்குள்ளே மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். வெளியில் இந்த அவுட் சைட் த கிளாஸில் இது ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? இப்போ இங்கே நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வேரியபிள்ஸ் இந்த பிளாக்குக்குள்ளே மட்டும்தான் ஒர்க் ஆகும். இங்கே இருக்கிற லைன்ஸில் நீங்கள் அக்சஸ் பண்ணீங்கன்னா இன்வேலிட் வேரியபிள் அப்படின்னு வரும். ப்ரொடெக்டட். ஓகேங்களா? அடுத்து ப்ரொடெக்டட் பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து இந்த இனக்குழுவுக்கும் இதோட தருவிக்கப்பட்ட இனக்குழுக்களும் அணுக முடியும். ஓகேங்களா? இந்த ஸ்டூடெண்ட்ல இருந்து நீங்கள் வேற ஏதாவது டிரைவ் பண்ணியிருப்பீங்க, டிரைவ்டு கிளாஸுக்குமே நீங்கள் அந்த வேரியபிள்ஸ் அக்சஸ் பண்ணலாம். டிரைவ்டு கிளாஸுக்குமே ப்ரொடெக்டட் வேரியபிள்ஸ் அக்சஸ் பண்ணலாம். பப்ளிக்னு கொடுத்துட்டிங்கன்னா கவலையே இல்லை. ஹோல் ப்ரோக்ராம், ஃபுல் ப்ரோக்ராமில் இருந்து எந்த கிளாஸ் வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாத டேட்டாலாம் பப்ளிக்கில் கொடுத்துடலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எதுவும் டிக்ளேர் பண்ணலை அப்படின்னா நார்மலாக ப்ரைவேட்னு இருக்கும். டிஃபால்ட் அக்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்கேஸ் நீங்கள் இது எதுவுமே கொடுக்காம கூட கிளாஸ் டிஃபைன் பண்ணலாம். ப்ரைவேட் கொடுக்க வேண்டாம், ப்ரொடெக்டட் கொடுக்க வேண்டாம், பப்ளிக் கொடுக்க வேண்டாம். இதை மட்டும் டிஃபைன் பண்ணுறீங்கன்னா அது எப்படி இருக்கும்னு பார்த்தா ப்ரைவேட்டில் இருக்கும். டிஃபால்ட் செட்டிங் வந்து ப்ரைவேட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது அடிக்கடி 1 மார்க்கில் கேட்குற கொஷின். டிஃபால்ட் அக்சஸ் ஸ்பெசிஃபையர் என்னன்னா ப்ரைவேட். சில பேர் பப்ளிக்னு நினச்சிருப்பாங்க, பட் கட்டாயமாக அது ப்ரைவேட். ஓகேங்களா? ஸோ இதில் இந்த மூணையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸாம்பிள் நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாகவே புரியும்.
நெக்ஸ்ட் டாபிக் ஓகேங்களா? ஸோ அனதர் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ப்ரைவேட்னு கொடுத்தா அது இனக்குழுவானது செயலற்று போகும். ஓகேங்களா? அது இப்போ சொன்னதே தான் மறுபடியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் char name, int roll number, mark 1, mark 2, total. ஓகேங்களா? அடுத்து பப்ளிக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடம் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணுங்கள். ஒரு கிளாஸ் அப்படிங்கிறது என்னென்னா டேட்டாவையும் ஃபங்க்ஷன்ஸையும் இது ஃபுல்லாக ஒரு யூனிட்டாக மாற்றுது. ஓகேங்களா? இந்த கான்செப்டுக்கு பேர் தான் என்கேப்சுலேஷன். ஓகேங்களா? நார்மலாக ஒரு ஸ்ட்ரக்சர் என்ன பண்ணுச்சு, கட்டுருக்கள் லெசனில் கட்டுருக்கள் என்ன பண்ணுது, டேட்டா மெம்பர் மட்டும் பண்ணும், ஒரு யூனிட்டாக மாற்றும். ஆனால் இதில் ஃபங்க்ஷன்ஸையும் டேட்டாவையும் ரேப்பிங் பண்ணுது, ஒருங்கிணைக்குது. அதனால இதுக்கு பேர் உரை பொதியாக்கம், என்கேப்சுலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து அளவு உறுப்புகள். ஃபர்ஸ்ட் இருக்கிறது அளவு உறுப்புகள், அடுத்து இருக்கிறது உறுப்பு செயற்கூறுகள். ஃபங்க்ஷனை தான் உறுப்பு செயற்கூறுகள், அதாவது மெம்பர் ஃபங்க்ஷன், உறுப்பு செயற்கூறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஒரு செயல்பாடு ஒன்று கொடுத்துருக்காங்க. பிழைக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். Class count int first, int second, public int first. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக எரர் என்ன நீங்களே சொல்லிடலாம். இப்போ ரெண்டு வேரியபிள் டிஃபைன் பண்ணிட்டாங்க, மறுபடியும் ஒரு வேரியபிளை டிக்ளேர் பண்ணுறாங்க. ஆல்ரெடி ஒரு நேமில் ஒரு வேரியபிள் இருக்குது, ஃபஸ்ட்டுன்னு ஒரு வேரியபிள் இருக்குது. ஸோ மறுபடியும் அதே வேரியபிள் நேமில் பப்ளிக்கில் கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் இருக்கிறது ப்ரைவேட்டு, அதையே பப்ளிக்காக டிஃபைன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சேம் வேரியபிள் நேம் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. இந்த மாதிரி பண்ண முடியாது C++ல. இப்போ அடுத்து இது பாருங்கள், கிளாஸ் ஐட்டம் இன்ட்டு ஒரு வேரியபிள் கொடுத்துருக்காங்க, கிளாஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஐட்டம் இன்ட்டு, ஓகே இந்த இடம் மிஸ்டேக்கு. ஓகேங்களா? நீங்கள் மெம்பரை எப்படி டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னா இன்ட்டு ஐ, ஓகேங்களா? சாரி, ஐட்டம் ஐ அந்த மாதிரி தான் கொடுக்கணும். இல்லை ஐட்டம் இன்டீஜர் அந்த மாதிரி தான் கொடுக்கணும். இந்த இடத்துல நடுவில் வந்திருக்கிற இன்ட்டு வந்து தேவை இல்லை. கிளாஸோட நேமு ஆப்ஜெக்ட் நேம் அப்படி தான் கொடுக்கணும். ஸோ அந்த கான்செப்ட் இன்னும் உங்களுக்கு வரலை, அதனால உங்களுக்கு இந்த செகண்ட் ப்ரோக்ராம் உங்களுக்கு இன்னும் தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா உறுப்பு செயற்கூறுகளை வரையறுத்தல்.
ஓகேங்களா? ஸோ உறுப்பு செயற்கூறுகள், அதாவது ஃபங்க்ஷன் வந்து இனக்குழுக்களுக்கு உள்ளே வரையறுக்கலாம், இனக்குழுக்களுக்கு வெளியே வரையறுக்கலாம். அதாவது ஒரு கிளாஸ் இருக்குன்னா கிளாஸுக்கு உள்ளேயே கூட நீங்கள் அதை டிஃபைன் பண்ணலாம், இல்லை கிளாஸுக்கு வெளியில கூட டிஃபைன் பண்ணலாம். ஓகேங்களா? இது அடிக்கடி 2 மார்க்கில் கேட்குற கொஷின். உறுப்பு செயற்கூறுகளை எப்படி வரையறுத்தல் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டு மெத்தட். ஒன்று வந்து கிளாஸுக்கு உள்ளே டிஃபைன் பண்ணுறது, இன்னொன்று வந்து கிளாஸுக்கு வெளியில் டிஃபைன் பண்ணுறது. இந்த ரெண்டு மெத்தட். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் பாருங்கள், இனக்குழுக்கு உள்ளே வரையறுத்தல். அதாவது இது இன்லைன் செயற்கூறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கிளாஸுக்குள்ளே டிஃபைன் பண்ணாங்கன்னா அதை என்ன சொல்கிறாங்கன்னா இன்லைன் செயற்கூறுகள், இன்லைன் ஃபங்க்ஷன். ஓகேங்களா? அதாவது இன்னொரு இன்லைன் ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் அதோட கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இன்சைடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இன்லைன்கிற கீவேர்டு இன்னொரு ஃபங்க்ஷனும் இருக்குது, அந்த கான்செப்டுக்குள்ளே போயிட வேண்டாம். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வித்தின் கிளாஸ் டெஃபினேஷன் இன்லைன் செயற்கூறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இனக்குழுக்களுக்கு வெளியே வரையறுத்தல். அதாவது கிளாஸை விட்டு அவுட் சைடில் ஒரு ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணுறது. அப்படி டிஃபைன் பண்ணும்போது நம்ம வந்து அக்சஸ் ஸ்பெசிஃபையர் இருக்கு இல்லைங்களா, அவுட் சைடில் டிஃபைன் பண்ணும்போது இந்த அக்சஸ் ஸ்பெசிஃபையர், இந்த டபுள் கோலன் இருக்கு இல்லைங்களா, இதை யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரிட்டர்ன் டைப் கொடுத்துடணும், ஃபங்க்ஷன் நேம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அக்சஸ் ஸ்பெசிஃபையர் போட்டுட்டு எந்த இதுக்கு அப்படின்னு நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், void add colon display. So வாய்டுங்கிறது return type, டிஸ்பிளேங்கிறது function, ஆடுங்கிறது தான் கிளாஸ் நேமு. ஸோ இந்த டிஸ்பிளேங்கிற ஃபங்க்ஷன், இந்த டிஸ்பிளே அப்படிங்கிற ஃபங்க்ஷன் எதை சார்ந்தது அப்படின்னா இந்த ஆடுங்கிற கிளாஸை சார்ந்தது. இப்போ ஒரு ப்ரோக்ராமில் ஆடுன்னு ஒரு கிளாஸ் இருக்கலாம், சப்ட்ராக்ட் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்கலாம், வேற வேற கிளாஸஸ் இருக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் எந்த கிளாஸை சார்ந்ததுன்னு கொடுக்கணும். ஓகேங்களா? அதுதான் இந்த டெஃபினிஷன். ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் நேம், அதுக்கப்புறம் access specifier, scope resolution operator, அதுக்கப்புறம் கிளாஸ் நேம், கிளாஸோட ரிட்டர்ன் டைப் கொடுக்கணும். ஓகேங்களா? ரிட்டர்ன் டைப் இருந்தால் ரிட்டர்ன் டைப், அப்படி இல்லைன்னா வாய்டு. மேக்ஸிமம் கிளாஸ்க்கு யாரும் ரிட்டர்ன் டைப் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, இன்லைன் அண்ட் அவுட்லைனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இன்லைன் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ ஃபங்க்ஷன் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸுக்கு கிளாஸ் பாக்ஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாஸுக்கு உள்ளேயே ஒரு ஃபங்க்ஷனை எழுதி முடிச்சிட்டா அது வந்து இன்லைன் ஃபங்க்ஷன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராமில் பிரிண்ட் வித்துன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அது பாக்ஸுங்கிற கிளாஸுக்கு உள்ளேயே எழுதிட்டாங்க. ஸோ இது இன்லைன் ஃபங்க்ஷன். இப்போ பாருங்க, செட் வித் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் கிளாஸ் வந்து இங்கேயே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, ஆனால் வெளியில் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபங்க்ஷனுக்கு வெளியில் கிளாஸுக்கு வெளியில் எழுதியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, வாய்டு பாக்ஸு செட் வித் அதை டிஃபைன் பண்ணி ப்ரோக்ராமை முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம்பிளில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இன்லைன் ஃபங்க்ஷன் அப்படின்னா கிளாஸ் டெஃபினேஷன் இங்கே இருக்குது. ஓகேங்களா? இந்த கிளாஸ் வந்து டோட்டலாக இங்கே இருக்குது, அதுக்குள்ளேயே ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணால் அது இன்லைன். ஓகேங்களா? ஃபங்க்ஷனை கிளாஸை விட்டு ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணால் அது அவுட்லைன் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. டாபிக் பார்த்தீங்கன்னா பொருள்களுக்கான நினைவக இட ஒதுக்கீடு. அதாவது ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஆப்ஜெக்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஆப்ஜெக்ட்ஸுக்கு எவ்வளவு மெமரி பைட்ஸ் அலோகேட் ஆகும், நினைவக ஒதுக்கீடு பற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் இருக்குது, ப்ராடக்ட். ஓகேங்களா? 3 வேரியபிள் இருக்குது, கோடுன்னு ஒரு வேரியபிள், குவான்டிட்டின்னு ஒரு வேரியபிள், ஃப்ளோட்டுன்னு ஒரு வேரியபிள். இப்போ நம்ம டேவ் C++ தான் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அப்போ இன்டீஜருக்கு எவ்வளோ பைட்ஸ்? 4 பைட்ஸ். ஓகேங்களா? ஃப்ளோட்டுக்கு எவ்வளோ பைட்ஸ்? 4 பைட்ஸ். மொத்தம் 3 வேரியபிள். ஓகேங்களா? 3 வேரியபிள் இன்ட்டு 4 பைட்ஸ். அப்போ எவ்வளோ பைட்ஸ் அப்படின்னா 12 பைட்ஸ். ஸோ அந்த மெமரி அலோகேஷன் பார்க்குறதுக்கு உங்களுக்கு C++லேயே சைஸ் ஆஃப் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, சைஸ் ஆஃப் ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் அவுட்புட் பார்க்கலாம். ஓகேங்களா? Class product into code product quantity float price, பப்ளிக்கில் 2 ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கோம், அசைன் டேட்டா, பிரிண்ட் டேட்டா. ஓகேங்களா? இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக அவங்க நேமோடு விட்டுட்டாங்க, எதுவும் டிஃபைன் பண்ணலை. ஓகேங்களா? இப்போ அடுத்து int main product P1 P2. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இதுதான் உங்களோட ஆப்ஜெக்ட் க்ரியேஷன். ஸ்ட்ரக்சரில் என்ன பண்ணீங்க, ஸ்ட்ரக்டு ஸ்டூடெண்ட்டுன்னு போட்டு நீங்கள் பண்ணாலும் கடைசியில் என்ன பண்ணீங்க, STU S1, S2 ஒரு ஸ்ட்ரக்சர் வேரியபிள் க்ரியேட் பண்ணீங்க இல்லையா, அதே மாதிரி தான் ப்ராடக்ட்டுன்னு நீங்கள் கிளாஸ் டிஃபைன் பண்ணிட்டீங்க. ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணணுன்னா அந்த கிளாஸோட நேமு ப்ராடக்ட். ஓகேங்களா? இந்த கிளாஸோட நேமு அண்ட் ஆப்ஜெக்ட் க்ரியேஷனுக்கு 2 வேரியபிள் P1 P2. So இது ஒரு ஆப்ஜெக்ட், இது ஒரு ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? இப்போது அதோட சைஸ் எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு sentence, size of P1, size of P2. So இப்படி டிஸ்பிளே சி அவுட்டில் கொடுத்தனால உங்களுக்கு 12 12ன்னு டிஸ்பிளே ஆயிடுச்சு. சைஸ் ஆஃப் ஃபங்க்ஷன் என்ன பண்ணும், ஆல்ரெடி உங்களுக்கு 1 மார்க்கில் கேட்ட கொஷின் தான். சைஸ் ஆஃப் தான் நினைவக ஒதுக்கீடு எவ்வளோ அப்படிங்கிறத உங்களுக்கு திருப்பி அளிக்கும். ஓகேங்களா? ரிட்டர்ன் பண்ணும். So product P1 P2 size of P1 கொடுக்கும்போது P1ங்கிற ஆப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ பைட்ஸ் அப்படின்னு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுது.
ஓகேங்களா? P1 P2 அப்படிங்கிற இதுக்கு எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். P1 P2 ரெண்டு ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? Code quantity price, code quantity price. So ஒவ்வொன்றுக்கும் 4 4 பைட்ஸ். ஓகேங்களா? இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 12 பைட்ஸ், அகெயின் அடுத்த ஆப்ஜெக்ட்க்கு 12 பைட்ஸ். இப்படி தான் உங்களுக்கு மெமரி அலோகேட் ஆகும். 4 and 4 and 4 each one 4 4 bytes allocate ஆகும். ஏன்னா இன்டீஜர். ஓகேங்களா? டபுள்னு கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பைட்ஸ் உங்களுக்கு அலோகேட் ஆகும். ஸோ அடுத்து பாருங்கள், இன்னொரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா S1 S2 ரெண்டு ஆப்ஜெக்ட், கிளாஸ் சம்னு ஒன்று, அதில் integer N1 N2. So integer அப்படின்னா 4 பைட்டு. ஸோ ரெண்டு வேரியபிள். அப்போ 4 + 4 8 bytes. 4 + 4 8 bytes. Function எல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், டேட்டா மெம்பரை மட்டும் பார்த்தா உங்களுக்கு நினைவக ஒதுக்கீடு வரும். ஸோ S1க்கு 8 பைட்ஸ், S2க்கு 8 பைட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அடுத்து இனக்குழு உறுப்புகளை அணுகுதல். ஓகேங்களா? ஸோ கிளாஸோட நேமு, ஓகேங்களா, டாட்டு, சாரி ஆப்ஜெக்டோட name dot X function name. ஓகேங்களா? பொருளின் பெயர். அடுத்து வந்தது பார்த்தீங்கன்னா உறுப்பு செயற்கூறு, மெம்பர் ஃபங்க்ஷன். எக்ஸிக்யூட் அப்படிங்கிறது ஒரு ஃபங்க்ஷன். அது எதை சார்ந்ததுன்னா ஸ்டூட் அப்படிங்கிற பொருளை சார்ந்தது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஓகேங்களா? புக்கில் இல்லாத சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். இதுதான் கிளாஸ் டிக்ளரேஷன். கிளாஸ் நேம். ஓகேங்களா? ஏதோ ஒரு கிளாஸ் நேம் கொடுக்குறீங்க. கிளாஸுங்கிறது கீவேர்டு. அடுத்தது கிளாஸ் நேம் கொடுக்குறீங்க. மெம்பர் டிக்ளேர் பண்ணுறீங்க. அது ப்ரைவேட்டாக இருக்கலாம், பப்ளிக்காக இருக்கலாம், ப்ரொடெக்டடாக இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ் டிக்ளேர் பண்ணுறீங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். கிளாஸ் அப்படிங்கிற கீவேர்டில் கிளாஸ் கொடுக்குறீங்க. ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறனால நான் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஓப்பன் ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இன்டீஜர் உங்கள் ரோல் நம்பரை ஸ்டோர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இன்ட் ரோல் நம்பர் இன்டீஜரில் கொடுத்துருக்கேன். அப்போ இவ்வளோ நினைவக ஒதுக்கீடு 4 பைட். ஓகேங்களா? எல்லாமே ஸ்மால் லெட்டரில் கொடுக்கணும். ஸோ I capital letter. அடுத்து கேர் நேம் ஆஃப். ஸோ உங்களோட கிளாஸில் யார் லென்த்தியஸ்ட் நேமோ அதை பொறுத்து இங்கே நீங்கள் கொடுக்கணும். இப்போ கிளாஸ்லேயே பெரிய நேம் 20 கேரக்டர்ஸ் அப்படின்னா 20. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நேம் ஆஃப் 20ங்கிறது பேரில் வர்ற நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ், டோட்டல் எழுத்துக்கள். அடுத்து int mark of 6, 6 mark store பண்ணுறதுக்கு 0ல இருந்து 5. ஓகேங்களா? இந்த மெமரி சப் அரே வந்து 0ல் ஸ்டார்ட் பண்ணி n-1ல் இருக்கும். அடுத்து செமிகோலன். செமிகோலன் போட்டால் தான் ஒரு கிளாஸோட இது முடியுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நான் இங்கேயே ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸ்டூட் ஆஃப் 30. ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது கிளாஸோட பேர், ஸ்டூட் அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். அதில் நான் அரே கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸ்டூட் ஆஃப் 30ன்னு சொல்லும் போது உங்களுக்கு 30 ஆப்ஜெக்ட்ஸ் க்ரியேட் ஆகும். ஓகேங்களா?
இந்த இடத்துல அரே கொடுத்துருக்கேன். இது அடுத்து வர்ற கான்செப்ட், கிளாஸில் எப்படி அரே கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ ஸ்ட்ரக்சரில் எப்படி நீங்கள் அக்சஸ் பண்ணீங்க, ஸ்ட்ரக்சரில் என்னெல்லாம் பண்ணீங்களோ அதே கான்செப்ட் தான். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது என்ன அப்படின்னா ஃபங்க்ஷன்ஸும் நீங்கள் போடலாம். ஸ்ட்ரக்சரில் இது மட்டும்தான் அவைலபிள், இது கிடையாது. ஆனால் கிளாஸில் மெம்பர்ஸும் கொடுக்கலாம், ஃபங்க்ஷன்ஸும் கொடுக்கலாம், டேட்டா மெம்பர்ஸும் கொடுக்கலாம், மெம்பர் ஃபங்க்ஷன்ஸும் கொடுக்கலாம். வெஹிக்கிள் அப்படிங்கிறது class name, model, colour, registration அப்படிங்கிறது மாறிகள், வேரியபிள். செயற்கூறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட், பேக்வர்ட், ஸ்டாப் அப்படிங்கிறது செயற்கூறுகள். ஸோ இதை மாதிரி ஒன்றிணைக்கிற பேர் தான் என்கேப்சுலேஷன். டேட்டாவையும் மெம்பரையும் ஒன்றிணைச்சு ஒரு கிளாஸில் கொடுக்குறோம். ஸோ இதுதான் என்கேப்சுலேஷன். ஓகேங்களா? இப்போ இன்னொரு பிக்சர் பாருங்கள். கிளாஸு கார், கிளாஸு கார். ஓகேங்களா? நம்ம அதில் டேட்டா, மெம்பர் எல்லாமே இதுக்குள்ளே கொடுத்துருவோம், இந்த காருக்குள்ளே கொடுத்துருவோம். ஒரு தடவை மட்டும் கொடுத்துட்டு இப்போ ஆப்ஜெக்ட்ஸ் க்ரியேட் பண்ணுவோம். பாருங்கள், மூணு ஆப்ஜெக்ட், நிறைய டைப்ஸ் ஆஃப் கார்ஸ் இருக்கு இல்லையா? Maruti Suzuki, Honda, different types of cars இருக்குது. ஓகேங்களா? செவர்லே, அந்த மாதிரி அந்த எந்தெந்த வெரைட்டியோ அது. ஓகேங்களா? அந்தந்த நேம் கொடுத்து ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கோடிங் பாருங்கள். கிளாஸ் நேம் என்ன? காரு. ஆப்ஜெக்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுனா இந்த மாதிரி CE of 3. இப்போ சி ஆஃப் 1 வந்து ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் கார், அடுத்து சி ஆஃப் 1 BMW, அடுத்து ஆடி, அந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்டெப்த்தாக இன்னும் பார்ப்போம். ஸோ இந்த காருங்கிற கிளாஸுக்குள்ளே, காருங்கிறது கிளாஸ்ன்னு சொல்லிட்டோம், அதுக்குள்ளே என்ன இருக்கும்? டேட்டாவும் ஃபங்க்ஷன்ஸும் இருக்கும். டேட்டா பாருங்கள், அட்ரிபியூட்ஸ்னு சொல்லுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூயலும் மேக்ஸ் ஸ்பீடும். ஓகேங்களா? ரெண்டு வேரியபிள் கொடுத்துருக்கோம், ஃபியூயல், மேக்ஸ் ஸ்பீட் கொடுத்துருக்கோம். அடுத்து சம் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? Refuel, get fuel, set speed, get speed and drive. ஓகேங்களா? இதை ப்ரோக்ராமில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா கிளாஸு கார். ஓகேங்களா? கிளாஸு கார் அப்படின்னு கொடுத்துட்றோம். ஓகேங்களா? அடுத்து ஃபியூயலும் இங்கே இருக்கு இல்லைங்களா? இதை ஃபியூயலும் மேக்ஸ் ஸ்பீடையும் என்ன டேட்டா டைப்பாக நம்ம கொடுக்கலாம்? கிளாஸு கார்னு கொடுத்துட்டோம். So fuel and max speed ஃப்ளோட்டாக கொடுக்கலாம். ஓகேங்களா? நான் ஃபியூயல் வந்து 0.5ல் கூட நீங்கள் போடுவீங்க இல்லையா? கிளாஸு கார் அப்படின்னு கொடுத்துட்டோம். ஃபியூயல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா float of fuel comma max speed. ஓகேங்களா? ரெண்டு வேரியபிள்.
Float of fuel comma max speed. So அப்போ என்ன ஆகும்? 4 பைட்ஸ் ஃபியூயலுக்கு 4 பைட்ஸ், மேக்ஸ் ஸ்பீடுக்கு 4 பைட்ஸ் அலோகேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ப்ரைவேட்டாக கொடுக்கலாம், பப்ளிக்காக கொடுக்கலாம், ப்ரொடெக்டடாக கொடுக்கலாம். உங்கள் நீடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுக்கணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மெம்பர் ஃபங்க்ஷன். ஓகேங்களா? இந்த மெம்பர் ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணணும். ஓகேங்களா? இந்த கிளாஸுக்குள்ளேயே கொடுத்தா அது வந்து இன்லைன் ஃபங்க்ஷன். இப்போ நான் ரீஃபியூயல் வாய்டு எதுவும் ரிட்டர்ன் பண்ணல, அதனால் வாய்டு ரீஃபியூயல். ஸோ அதில் சம் கோடு. ஓகேங்களா? என்ன வேணால் இருக்கலாம், சம் கோடு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுறோம். இது ஒரு ஃபங்க்ஷன். ரீஃபியூயல் அப்படிங்கிறது ஒரு ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு க்ளோஸ் ப்ராக்கெட். இப்போ இன்னொரு ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணிப்போம், வாய்டு செட் ஸ்பீடு. ஓகேங்களா? ஸோ அடுத்த ஃபங்க்ஷன் வாய்டு கெட் ஸ்பீடு. ஓகேங்களா? அதில் என்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் வேணால் இருக்கலாம். ஓகேங்களா? நம்பர் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன வேணால் இருக்கலாம். அடுத்தது வாய்டு டிரைவ். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் புக்கில் பார்த்த சேம் எக்ஸாம்பிள் தான். ஒரு கான்செப்டை எப்படி ப்ரோக்ராமிங்கில் ட்ரைவ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம ஒரு சாம்பிளில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாமே செயற்கூறுகள். இது ஒரு செயற்கூறு, இது ஒரு செயற்கூறு, இது ஒரு செயற்கூறு. ஓகேங்களா? செயற்கூறு எல்லாமே இதுக்குள்ளே தான் கோடிங் வரும். ஃபங்க்ஷன் நேம் இந்த ப்ராக்கெட் இருக்கும். இது இருந்தாலே ஒரு செயற்கூறு. ஓகேங்களா? ஸோ இதை ஃபுல்லாக ரேப் பண்ணுறதுனால இது நம்ம கிளாஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? சைஸ்க்கு போயிடுவோம். பொருளின் பயன்பாட்டை விளக்கும் நிரல், அதாவது ஆப்ஜெக்ட்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. So as usual hash include iostream name space std class computer. So int n1 n2 கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ கிளாஸ் கம்ப்யூட்டர் இன்னும் இருக்குது, ப்ரோக்ராம் இன்னும் முடியலை. ஓகேங்களா? பப்ளிக்கில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆடுன்னு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கோம். பப்ளிக்கில் ஆடுன்னு ஒரு ஃபங்க்ஷன். ஸோ அது வந்து ரெண்டு ஆர்கியூமெண்ட்டை கெட் பண்ணி அதை ஆட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கோடிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஆர்டின்னு ஒரு ஃபங்க்ஷன், அது வந்து மல்டிப்ளை பண்ணுது. ஓகேங்களா? ஆட் பண்ணுறதுக்கு ஒன்று, மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ஒன்று. அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளாஸ் ஆப்ஜெக்ட் டிஃபைன் பண்ணுறோம். ஆப்ஜெக்ட் எப்படி டிஃபைன் பண்ணணும்? கிளாஸோட நேம் என்ன? கம்ப்யூட். ஓகேங்களா? இங்கே ரெண்டு வேரியபிள், ரெண்டு ஆப்ஜெக்ட் அப்படின்னா மூணு ஆப்ஜெக்ட் அப்படின்னா மூணு வேரியபிள். உங்களுக்கு எத்தனை ஆப்ஜெக்டோ அத்தனை ஆப்ஜெக்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்க, C1 C2. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் எப்படி அவங்க கால் பண்ணுறாங்கன்னா C1 dot n equal to C1 dot add of ரெண்டு வேல்யூஸ் 12, 15. இப்போ பாருங்கள், இது வந்து C1 அப்படிங்கிற ஆப்ஜெக்டில் இந்த ஆன்சர் இருக்கும். அடுத்த லைனில் பாருங்கள், C2 dot n equal to C2 dot add of ரெண்டு வேல்யூ. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 12ஐயும் 15ஐயும் ஆட் பண்ணி C1 அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணி அதில் நீங்கள் கொடுத்த 12 15ஐயும் ஆட் பண்ணி இந்த இடத்துல உங்களுக்கு ஆன்சர் வரும். என்ன 27 இல்லையா? இது C1ல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா C2ல் நீங்கள் என்ன கெட் பண்ணியிருக்கீங்க? 8 4. அதை ரெண்டையும் கெட் பண்ணி 12 அப்படிங்கிறது C2ல் இருக்கும். இது தனி ஆப்ஜெக்ட், இது தனி ஆப்ஜெக்ட். ஆனால் பண்ண ஒர்க் என்ன? கம்ப்யூட் அப்படிங்கிறது ஒரே கிளாஸ். ஸோ இது 2 அப்படிங்கிறனால 2ஆக இருக்குது. 100ன்னு எடுத்து பாருங்க, 100 ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்து பாருங்க, ஒர்க் வந்து ஈஸியாக போகும். ஸோ அதுதான் கிளாஸஸ் அண்ட் ஆப்ஜெக்ட்ஸோட usage. So remaining portion part 2வில் நம்ம பார்ப்போம். Thank you.